ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते।
உண்மையிலேயே இந்த வெள்ளிக்கிழமை இந்த காலை நேரத்தை இதை பிரபஞ்சத்தோட வாழ்த்துக்களையும் நாராயணி சக்தி அம்மாவோட பிளெஸ்ஸிங்ஸும் எனக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கிறது. உண்மையிலேயே உங்கள் எல்லாருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். அதாவது Mother's Day and International Nurses Day. எனக்கு தெரிஞ்சு தினம் தினம் தான் மதர்ஸ் டே. நம்ம யாருமே நம்ம அம்மாவை மறக்கவே மாட்டோம் இல்லைங்களா? நமக்கு எதுக்குங்க ஒரு நாள் மதர்ஸ் டே? தாய் இல்லாமல் நாமே இல்லை. அப்புறம் வெள்ளைக்காரங்களுக்கு வேணால் இருக்கலாம் ஆக்சுவலி, because அவங்க என்றைக்காவது ஒரு நாள் தான் அவங்க அம்மாவை அரவணைப்பாங்க. நம்ம டெய்லி டெய்லி போயிட்டு வரும்போது அம்மா போயிட்டு வரேன், அப்பா போயிட்டு வரேன் அப்படின்னு கட்டி பிடிச்சி சொல்கிற ஒரு சந்தோஷம் இருக்குல்லங்க. எவ்வளோ பெரிய வலியையும் நம்ம ஈஸியாக தாங்க முடியும். ஸோ தாய்க்கு, என்னை ஈன்ற தாய்க்கும் எனது வணக்கங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கனெக்ஷன்ஸ், இன்றைக்கி என்னை இங்கே கூப்பிட்டதும் சக்தி அம்மா தான். ஸோ இந்த தாயோட கனெக்ஷனும் எனக்கு இருக்குதுன்றது நான் பரிபூர்ணமாக உணர்றேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அம்மா. Sri Narayani hospital and research centre, சின்னதாக சிறு துளி பெருவெள்ளம். எல்லாரும் சொல்லுவாங்க, அஞ்சாவது படிக்கும்போது நீ என்ன ஆக போகிற, ஆறாவது படிக்கும்போது நீ என்ன ஆக போகிற, பத்தாவது படிக்கும்போது என்ன சூஸ் பண்ண போகிற, பன்னெண்டாவதுக்கு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எங்கே போகிறோன்னா நான் அங்கே தான் போவேன். இப்படி நம்மளோட தேடுதல் நமக்காக இல்லாமல் வேறு யாருக்காகவோ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்த காலம் போய் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இவ்வளோ அழகாக இந்த வாழ்க்கை தான் எனக்கு வேணும், நான் வந்து உங்களுக்காக இல்லை இந்த உலகத்துக்காக பிறந்திருக்கிறேன், ஏதாவது ஒரு சக்தி ரூபே அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த சக்தியாக நான் இன்றைக்கி வந்து பிறந்திருக்கிறேன்னா அது இன்றைக்கி நம்ம வேலூர் வந்து சிஎம் சொல்லுவாங்க சார், சிம்ஸ் சொல்லுவாங்களா சார், சிஎம்சி ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படியே மாறி போய் வெள்ளூர்னா நம்ம கோல்டன் டெம்பிள் சக்தி அம்மா மட்டும்தான் இப்போ சொல்கிற அளவுக்கு பெருமையை கொண்டு வந்திருக்கிற சக்தி அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். நான் ஆசைப்பட்டேன் நான் நடிக்க வந்தேன், நான் ஆசைப்பட்டேன் நான் டாக்டர் ஆனேன், நான் ஆசைப்பட்டேன் நர்ஸ் ஆனேன், இப்படி சொன்னவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நான் ஆசைப்படாதது எல்லாம் நிறைய நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க சுபிட்சமாக இருக்கணும், அவங்க மட்டும் இல்லை இந்த உலகமே சுபிட்ச சுபிட்சமாக இருக்கணும்னு நினைக்கிற சக்தி அம்மாவுக்கு சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்கள். அம்மா, நிறைய விஷயங்கள் உங்களை பற்றி பேசணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா மதர்ஸ் டே எனக்கு இப்போ நீங்கள் தான் மதராக தெரியுறீங்க. யார் வந்தாலுமே அன்னபூர்ணேஸ்வரி மாதிரி அள்ளி அள்ளி அன்னதானத்தை அளிக்கிறீங்க. ஏழைங்களுக்கு அவங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரியுமோ அதை ரொம்ப அழகாக ஒரு டெய்லரிங் யூனிட்டாக இருக்கட்டும், இல்லை உனக்கு வந்து பசுவும் கண்ணும் வாங்கி தரேன் பால் கறந்து பிழைச்சிப்பியா பண்ணிக்கோங்க, இல்லை உனக்கு வந்து குக்கிங் தெரியுமா உனக்கு சின்னதாக ஒரு சமையல் கட்டு வச்சு தரேன் சமைச்சு அதுலேருந்து நீ பெருசாகு, இப்படி ஒரு ஒரு விஷயம் பார்த்து பார்த்து தாய் செய்கிற மாதிரி இன்றைக்கி இந்த சக்தி அம்மா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை இங்கே வந்து நேரடியாக பார்க்கும்போது இன்னும் பெருமையாக இருக்குது. நாம் இந்த மண்ணில் தான் பிறந்திருக்கோன்றது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. செவிலியர் international nurses day. You people are health defence soldier. Soldier வந்து அங்கே தான் வார் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் தினம் தினம் வார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் ச நல்லா தான் கைத்தட்டுங்களேன். ஏன்னா இப்போ எங்களுக்காவது ஒரு டைமிங் இருக்கும், எங்களுக்கு ஒரு ஆஃப் டே பிரேக் இருக்கும், ஒரு மணி ஒரு மணி நேரம் சாப்பிட்றதுக்கு நாங்கள் போவோம். ஆனால் நீங்கள் அக்காடான்னு பேஷண்ட்ஸை பார்த்துட்டு உட்காரும்போது அப்போ தான் வருவாங்க, ஐயோ பேஷண்ட் வந்துட்டாங்க ஓடியாங்க ஓடியாங்கன்னு எங்கேருந்து சாப்பாடை போடுறோம், எங்கே போகிறோம், எங்கே வரோன்னு தெரியாமல் ஓடுவீங்க பாருங்கள். இதெல்லாம் நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். ஸோ you people are உண்மையிலே ஹெல்த் டிஃபென்ஸ் சோல்ஜர்னால் சல்யூட் அடிக்கலாம் உங்களுக்கு. யாருமே சீக்கிரமாக தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் நம்ம எங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏன்னா நிறைய கேரளைட்ஸ் தான் வந்து நர்சஸ்னால் கேரளாவில் இருந்தால் கூட்டிகிட்டு வரணுன்னுவாங்க. ஆனால் இப்போ போக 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 தான் இப்போ நம்ம ஆளுங்கெல்லாம் கூட இல்லை நம்மளும் சேவை மனப்பான்மை, நம்மளும் சேவை செய்யணும்னு நினச்சி நீங்களும் எல்லாருமே இப்போ வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. உண்மையிலேயே மனசார சிஸ்டர் ஒரு வேண்டாம் நமக்கு துரோகம் பண்ணவங்களை கூட மனசார சிஸ்டர்னு கூப்பிட்ற ஒரே ஜாபு உங்களோட ஜாப் தான். அது வந்து எவ்வளோ கண்ணியமான எப்படி நம்ம வந்து ஒரு ஜட்ஜை லார்ட் my Lord சொல்கிறோமோ அந்த மாதிரி சிஸ்டர்னு மனசார சொல்கிற ஒரே ஜாப் உங்களுடைய ஜாப். நீங்கள் இரவு பகல் பார்க்காம உங்கள் குடும்பத்தையெல்லாம் பார்க்காம இங்கே ஓடி வந்து இவங்களுக்கு சேவை பண்ணுறீங்க. இது எல்லாத்துக்குமே நான் கடவுளுக்கு வந்து நன்றி சொல்கிறேன். உங்களுக்கு சிரம் தாழ்ந்த நன்றிகள் சொல்கிறேன். நிறைய படிங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கூட பாலாஜி ஐயா வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பிளட் டெஸ்ட்டோட இதெல்லாம் காட்டினாங்க. இப்போ எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம் மேடம், உடனே எல்லாமே வந்துடும்னாங்க. பட் என்ன தான் அப்படி பண்ணாலும் அங்கே ஒரு பத்து பேர் இந்த சிஸ்டர்ஸும் லேப் டெக்னீஷியன்ஸும் இருக்க பார்க்கும்போது அவங்க மைன்யூட்டாக சொல்கிற, அதாவது ஒன்றுமே இல்லாத காலத்துலேயும் அவங்க வந்து பெருமையை சேர்த்துருக்காங்க நம்மளோட வெள்ளூருக்கு. அதனால் இந்த மாதிரி நிறைய நீங்கள் நிறைய படித்து எல்லா டாக்டர்ஸ்க்கும் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். இப்படி ஒரு அழகான விழாவுக்கு என்ன தேர்ந்தெடுத்ததுக்கு Prabhu sir, thank you so much for you. And Balaji sir, அதாவது சின்ன சின்ன விஷயங்களும் நுணுக்கமாக வந்தோம், ஏதோ ஃபங்க்ஷனுக்கு வரோம் போகிறோம், நாங்கள் என்ன பண்ணோம் எனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி கண்ணு இப்படி பிளாங்காக உட்கார நேரத்தில் ஒரு அழகாக ஒரு பேம்ப்ளெட் கொண்டு வந்து எங்கள் சக்தி அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, எத்தனை வயசில் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாங்க, இன்றைக்கி இது வந்து ஆளிலை போல் அப்படியே ஆலமரம் போல் தழைத்து நிற்குது. அவங்க மட்டும் இல்லை, இன்றைக்கி அவங்களோட குழந்தைகளும் இந்த லைனுக்கு வந்து ஆசையாக இதை இன்னும் நம்ம வந்து பெருசு பண்ணணும், இன்னும் நிறைய மக்களுக்கு நிறைய சேவை பண்ணணும்னு நினைக்கிற இந்த மனப்பான்மையெல்லாம் வந்து உண்மையிலே hats off to Vellore people. Thank you so much. இவ்வளோ பியூட்டிஃபுல்லான எனக்கு ஒரு ஸ்டேஜ் கொடுத்ததுக்கு thank you sir, thank you Balaji sir, thank you so much. Thank you Ravi sir.
வீர சைவர்கள் முன்னால் எங்கள் ஈர வைணவம் தோற்காது. மன்னன் சொல்லுக்கு அஞ்சி என்றும் மேற்கு சூரியன் உதிக்காது. ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன் தான், சீனிவாசன் இந்த விஷ்ணுதாசன் நான். நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர்தான், ராஜனுக்கு ராஜ.
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.